வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு கரூரில் குளித்தலையில் நியூஸ் தர நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி நிருபர் வந்து ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு இங்கே குவாரில் கல் குவாரியில் பெரிய முறைகேடு நடக்குது, அது நூறு அடி தோன்றாங்க, இரநூறு அடி தோன்றாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்தோடனே கேமரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உள்ளே போனோன்னா படம் எடுக்க உள்ளே படம் எடுத்தோன்னா கூடி நாலஞ்சு பேர் கூடி அடிச்சாங்க, பத்து பேர் கூடி அடிச்சாங்க. அது எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு குவாரியாக போயிடுச்சு. எம்எல்ஏவுக்கு உரியான குவாரினவொடனே எல்லாரும் தேனு கூடி நிருபர் என்னன்னு காணான்னு சொல்லி போய் எல்லாரும் தேடிட்டாங்க. எல்லாரும் தேடினவொடனே தண்டபாணின்னு நினைக்கிறேன் அவர் பேர், எல்லாரும் தேடினவொடனே கடைசியில் பார்த்தா முதலமைச்சர் செய்தி போச்சு. ஆகா, நிருபரை தாக்கிட்டாங்க, நிருபரை என்ன உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி டிவியில் போட்டு விட்டோன்னே சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்திருக்காரு முதலமைச்சர். உடனே போனை போட்டு போலீஸாருக்கு எஸ்பிக்கு போனை போட்டு உடனே இந்த நிருபரை கொண்டாந்து ஒப்படைங்கப்பா, நேற்று தான் கருத்து கணிப்பு வந்திருக்கு, நம்ம திருப்பி ஜெயிக்க போறோம்னு. இப்போ நிருபரை தாறுமாறா எம்எல்ஏ போட்டு அடிச்சிங்கன்னா மயிரா நமக்கு ஓட்டு போடுவேன் முதலமைச்சர் சொன்னது எஸ்பிட்ட. ஒழுங்கா ஒழுங்கா மரியாதை நிருபர் உயிரோட வரணும், செத்தேன்னு வைங்க எம்எல்ஏ செத்த என்கிட்ட முதலமைச்சர் சொன்னது, எம்எல்ஏ நீ செத்த, குவாரி நடத்துறீன்னா கண்டும் காணாம போய் நூறு அடி இரநூறு அடி தோண்டி நிருபரை போய் போட்டோ எடுக்கிறவன் வந்து அடிச்சு அவனை கூப்பிட்டு வச்சு அவனை சமாரசப்படுத்தி அங்கனே அனுப்ப தெம்பில்லையே உனக்கு, உள்ள வந்து எடுத்துட்டான்ல, எடுத்தா போட்டு போறேன்ல உடனே இல்லாட்டி போட்டு காமாடு தலைமாடா போட்டு அடிச்சு அவன் செத்து போனேன்னு என்ன பண்ணுவேன்? எல்லா தொலைக்காட்சிக்காரனும் ஒன்று சேர்ந்துருக்கான். நீ நான் நம்ம செஞ்சதை பூரா மாற்றி எழுதி நம்ம தொலைஞ்சோம், அதோட குழியை தோண்டி நம்ம புதைச்சே விடுவாங்க. ஒழுங்கா மரியாதை சொன்ன உடனே எல்லா கட்சிக்காரன் கிளம்பிட்டான் கக்கரா புக்கரன். எப்படி இதை வந்து எப்படி என்ன ஆட்சி நடக்குது, காட்டாட்சி நடக்குது, இப்படித்தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஊழல் நடக்குது, அதை எடுக்க போனால் அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, கொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவர் உடனே போலீஸ் டீம் உடனே அனுப்பிட்டார். போலீஸ் டீம் உடனே போன உடனே போலீஸ் ஸ்டேஷனில் வச்ச உடனே எம்எல்ஏ அந்த குண்டர்கள் அறுபது ஐம்பது அறுபது பேர் குண்டர்கள் நிருவர் எல்லாரையும் சேர்த்து கட்ட பஞ்சாயத்து பேச ஆரம்பிச்சாங்க. ஏய், இதை வெளியிடாத, என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் உன்னை அடிக்கலைன்னு சொல்லிடு, நீ வாட்டுக்கு போயிரு, உனக்கு எத்தனை லட்சம் வேணும், உனக்கு எவ்வளோ வேணும், உனக்கு உன் பிள்ளைக்கு என்னென்ன வேணும், உனக்கு என்ன, உன் பொண்டாட்டிக்கு என்னென்ன வேணும், எல்லாத்தையும் சொல்லிடு, எங்களை கொண்டே விடுவாங்க, இதை தயவு செய்து வெளியேற்றாத அப்படின்ட்டாங்க. உள்ள அப்புறம் நெருக்கி வந்தால் அப்போ ஆஸ்பத்திரி போய் சேர்த்துருக்காங்க. இனிமேல் தான் தெரியும் அங்கே உள்ள என்ன நடந்துச்சுங்கிறது. ஆனால் அடி காமாடு தரமாக அடிச்சிட்டாங்க. ஆக மொத்தத்தில் இனிமேல் எந்த குவாரிக்கும் எந்த நிறுவரும் தொலைக்காட்சிக்கார போகாதேங்கிற மாதிரி அடிச்சிட்டாங்க. குண்டக்கமான அடிச்சாங்க. இது இப்பயும் இல்லை, அதிமுக காலத்துலேயும் இதே நடந்துச்சு. அவர் ஒரு எம்எல்ஏ அவரோட பலத்தை காமிச்சிட்டார். எம்எல்ஏ வந்து எல்லா எம்எல்ஏவுமே நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏல இருந்து திமுக எம்எல்ஏ வரைக்கும் அவங்க குவாரி தான் நடத்துவாங்க, குவாரி தான் நடத்துவாங்க. கல் குவாரி நடத்துவேன், நான் மணல் குவாரி நடத்துவேன், இல்லை எம்சாண்ட் குவாரி நடத்துவேன், எதா இருந்தாலும் சரிதான். சுரண்டி சுரண்டி எதையா ஒன்று இல்லை அப்படிலாம் போட்டு அடிச்சு ஒன்று இந்த படத்துல மாதிரி கடைசி நடந்தது. அமைதி படத்துல சொல்லுவானா இல்லையா, ஒரு சத்யராஜ் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, என்ன உங்க பயலுக வந்து கள்ளச்சாராயம் கழிச்சிருக்காங்க சார், ஆமா அது சட்ட வர்றதா அப்படின்னு பேர் சொல்லுவார் சத்யராஜ் சொல்லுவார். சட்ட வர்றதம்மா காய்ச்சினா தாப்பா ரெண்டு காசு சம்பாதிக்கலாம், கீரை வாங்க எங்களுக்கு தெரியாமையா இருக்கு, எங்க வயல கோவக்கார பயில அங்கே ஒன்றா எரிச்சு கொண்டு விடுவாங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த கதையை அன்னைக்கு நடந்து போச்சு, கோளாறா நடந்து போச்சு. இதுக்கு இருந்து என்ன தெரியுது, எல்லா ஆளுங்கட்சி எதிர்கட்சி எம்எல்ஏவுக்கு மந்திரி முதலமைச்சர் முதற்கொண்டு அவங்களுக்கு பணம் கொளிக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டா இந்த குவாரிகள் தான். இந்த குவாரிகளை போய் படம் எடுத்தா ஆளை அடிச்சு கொள்றாங்க. மீறி எலெக்ஷன் நேரம், இது எலெக்ஷன் நேரம்னா இந்த நிறுவர் தப்பிச்சா பாத்துக்க, இல்லைன்னா உன்னை காணா படம் ஆக்கியிருக்காங்க. காணா படம் ஆக்கிப்பேன். நியூஸ் தமிழா இருந்தா என்ன, சன் டிவியா எந்த டிவியா இருந்தா என்ன, உன்னை கட்டி காக்காதிட்டு போயிடும் உன் பணத்தை. ஏதோ உன் நல்ல நேரம் எலெக்ஷன் வருது தலைக்கு மேல, அதனால நீ தப்பிச்ச. அந்த காரணத்துக்காக முதலமைச்சர் உத்தரவு ஓட்டது இல்லை, முதலமைச்சர் மயிர உத்தரவு விடுவார். எடப்பாடி இருந்தாலும் போட மாட்டாரு, ஸ்டாலினா இருந்தாலும் போட மாட்டாரு. ஏன்னா பணம் அவங்களுக்கு அதிலே வருது, அதிலே கோடிக்கணக்கா வருது. முறைகேடு பண்ணாதான் பணம் வரும். முறைகேடு வேணா நேர்மையா இருந்தா பணம் எப்படி வரும்? அவங்களுக்கு பணம் வேணாமா? மூணு தலைமுறை நாலு தலைமுறை கட்சியை கைவசம் வச்சுக்கிட்டு அதை அக்க இதாக்கும் சொல்லி கதை பேசுறதுக்கு பணம் வேணும். அந்த பணம் வேற ஆள்கிட்ட இல்லை. இல்லைன்னா எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சிட மாட்டேன். இப்ப நாங்களாம் ரோட்ல இருக்கிறோம்னா என்ன காரணம்? எங்கிட்ட பணம் இல்லை. பணம் இருந்துச்சுன்னா நாங்களும் பெரிய ஆளுதான். அது மாதிரி அந்த பணப்பழத்தை அவங்க வச்சுக்கிட்டாங்க, வலுவா வச்சுக்கிட்டாங்க. அந்த பணபலம் இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் குடும்பத்தையும் எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே அசைக்க கூட முடியாது, யாருமே அசைக்க கூட முடியாது. சுத்தி சுத்தியே வரலாம். தென்னாயிரம் கூட என்ன, தென்னாயிரம் எதுக்கு ஆப் பண்ணாரா? தென்னாயிரனுக்கு காருக்கு டீசல் போட காசு இல்லை தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு வருஷமா தென்னாயிரம் எப்படி ஜமாளிச்சான்னு தெரியல. கார் எடுத்து போனா கா அவரு வண்டிக்கு டீசல் போட காசு இருக்காது, பின்னாடி வர்ற வண்டிக்கு டீசல் போட காசு இருக்காது. எத்தனை இடத்துல நின்று இருக்கு. இதெல்லாம் வெளியே சொன்னா வெக்கம். அவர்கிட்ட காசே கிடையாது, எல்லா காசும் அழிச்சிட்டாரு. அதான் அங்கே கூவத்தூர் கொண்டு வரேன், அங்கே கொண்டு வரேன், இங்கே கொண்டு வரேன்னு சொல்லி காசை பூரா நான் தனி கட்சி தொடங்குறேன், அவனுக்கு ஸ்லீப்பர் செல்லுக்கு பூரா காசை பூரா விதைக்கிறேன், நகையா கொடுக்குறேன், நெட்டா கொடுக்குறேன்னு போட்டு ஒப்பேத்தி விட்டாங்க. எத்தனை தேர்தல் எத்தனை சந்திக்கு எந்த வருமானம் இல்லை தினகரன். ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தார், அவருக்கு வருமானம் நிறைய வந்துருக்கு, அதனால எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டார். ஆக மொத்தம் பணம் போல எங்கே இருக்கு அவங்க தாக்கு. இப்ப என்னாச்சு, டீசல் போட காசு இல்லாத எப்படி கட்சி வச்சு நடத்த முடியும்? எப்படி ஸ்ட்ராங்கா நிற்க முடியும்? நிற்க முடியாது. கூப்பிட்டாங்க, பாரதிய ஜனதாக்காரன் கூப்பிட்டா இந்த ஐநூறு கோடி எப்படி ஒரு பத்து சீட்டை வாங்கிக்க தினகரனுக்கு, இந்த ஐநூறு கோடி எப்படி, முந்நூறு கோடிலாம் கிடையாது, ஐநூறு கோடி, ஐநூறு கோடி வாங்கிட்டார். ஐநூறு கோடி வாங்கிட்டாருன்னா அவர் பட்ட அவர் இழந்தது இருபதாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி. அது சொல்லல, ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லாத சாதாரண எம்எல்ஏ எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்காரு ஒரு இருபத்தையாயிரம் கோடி. அதை வச்சுட்டு அவர் ஆட்டம் கட்டுறாரு. இவர் ஒரு ஐநூறு கோடி எனக்கு கட்சி செலவுக்கு வாங்கிட்டார். வாங்கி முடிச்சோடனே இப்ப அவர் அங்கிட்டு கூட்டணி போயிட்டார். அங்கிட்டு கூட்டணி போய் இப்ப என்ன பண்றது முழிக்கிறாரு. இப்ப நேற்று கூட இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெளிவா போட்டேன், திருப்பி தேர்தல் வச்சா ஸ்டாலின் தான் வருவாருன்னு போட்டேன். திருப்பி தேர்தல் ஸ்டாலின் தான் வருவாரு, ஆள் இல்லையா? நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இருக்கு, பெண்கள் ஓட்டுல நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இருக்கு. அதிமுகவுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஓட்டு, விஜய்க்கு பதினஞ்சு சதவீத ஓட்டு. எப்ப தேர்தல் வச்சாலும் சரிதான், பாராளுமன்றத்துக்கு வந்தாலும் முப்பத்தஞ்சு சீட்டு ஸ்டாலின் ஜெயிப்பார், சட்டசபைக்கு வந்தா நூத்தி அறுபது சீட்டு ஜெயிப்பார். இதுல மாற்றமே வராதுன்னு எழுதிட்டேன். இன்னும் பெண்கள் ஓட்டு கூடும்ட்டேன், அதுலயும் கூடும்ட்டேன். அது உண்மை, நான் ஏத்துக்கிறேன். என்ன காரணம் கேட்டாக்க, ஒரு ஆட்சி முடிய போறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அதிருப்தி கடுமையா கிளம்பிடும் நாட்டுல, அப்படியே தகைக்கும். என்னடா ஆட்சி விலைவாசி கூடிருச்சு, இங்கிட்ட ரெவல்யூஷன் கூடிருச்சு, இங்கிட்ட கரண்ட் இல்லை, இங்கிட்ட தண்ணி இல்லை, வேலை இல்லை, வெட்டி இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை, ரோடு இல்லை, சாலை இல்லை, அது கொப்பளிச்சிருவேன். ஆனா இப்ப ஐம்பத்தேழு மாசம் ஆச்சு, இன்னும் மூணு மாதம் இருக்கு ஆட்சி முடிய. மூணு மாதத்துக்குள்ள இந்த தாக்கம் எங்க இருக்கு? எந்த தாக்கமே கிடையாது. இருக்கு.
இருக்கு, எதிர்ப்பு இருக்கு. ஆனா ஆட்சியை மாத்துற அளவுக்கு எதிர்ப்பு இல்லை. இப்ப அதே சிக்கல். இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதாக்காரனுக்கு பட்டுக்கிட்டது என்ன? ஆட்சியை மாத்துற அளவுக்கு இல்லை எதிர்ப்பு. எதிர்ப்பு இருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆட்சின்றதா எதிர்ப்பு இருக்கதே செய்யும். ஆனா நான் பார்த்த முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திமுக ஆட்சியில இந்த முறையில கிடையாது. மூணு வருஷம் இருக்கும்போது கருணாநிதியை மாத்தணும்டா மக்கள் பூரா. மூணு வருஷம் முடிஞ்சா மக மாத்தணும்டா, ஜெயலலிதா கொண்டு வரணும்டா, கருணாநிதி வேணாம்டா, ஜெயலலிதா கொண்டு வரணும்டா, அவர் வேணாம்டா, இவரை கொண்டு வரணும்டா. கூவி எழுவேன். இன்னைக்கு அந்த கூவமெல்லாம் கிடையாதப்பா. ஏய் அமித்ஷா எல்லாம் கிடையாதுப்பா, ஆட்சியுமே கிடையாது தமிழ்நாட்டுல. நீங்க எத்தனை சிபிஐ போட்டாலும் சரிதான், ஆட்சியுமே கிடையாது. மோடிக்காரன் தான் சரிதான். அந்த தாக்கம், அந்த ஏக்கம், அந்த மாறுதல் சிந்தனை இருக்கா தமிழ்நாட்டு? ஆட்சியும் கிடையாது. எல்லார் வீட்டுக்கும் ஆயிரம் ஆயிரம் கொடுக்க முடியாதுன்னு எல்லார் வீட்டுக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரம். தவணை கட்ட முடியாத பொம்பளையால் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற பொம்பளையாளு ஒன்னாந்தே ஏட்டா அதை எடுத்து தவணை கட்டுது. அந்த மான மரியாதையை காப்பாத்துற அந்த நினைப்பானா? ஓம் பேச்சை காப்பானா? ரோட்ல வரவங்க பேச்ச கேட்க மாட்டாங்க. நான் திமுகவுக்கு சால்ரா போடல, உள்ள நிலைமையை சொல்றேன் நான். இந்தியாவுடைய ஏன் சொன்னேங்கிறதுக்கு நான் விளக்கத்தை சொல்றேன். எப்படி இருந்தாலும் சரிதான், சுத்தி சுத்தி பார்த்தாலும் சரிதான், உங்களுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டும்தான் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை படுமோசம் நாட்டுல. இதை மட்டும் இப்ப இதுக்கு உதாரணம் என்ன? உதாரணம் வந்துருச்சு, இப்ப சிக்கல் வந்துருச்சு. நிறுவனம் தூக்கி தாக்குறது, நிறுவனம் தூக்கி வெட்டுறது, அங்கே குவாரியை எடுத்தா அவனை போய் அடிக்கிறது, மிதிக்கிறது, இப்ப கெட்டவராய் போய் எப்படி நீங்க பண்ண போறீங்கன்னு தெரியல, பாப்போம்.